ஹலோ. ஹலோ, வணக்கம் அம்மா. ஹலோ, எப்படி இருக்கிறீங்க? இருக்கிறீங்களா? நாங்க வந்து Dilu Surprise வந்திருக்கோம். இன்றைக்கு உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி நிறைய கிஃப்ட் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்திட்டேன். ஆ, எதிர்பார்த்தீங்களா? ஒரே சிரிப்பா கிடக்கு. நிறைய பேர் நிக்கிற விட்டாதான் செந்தளிப்பா நிக்கிறீங்களோ? ஆ, இது கூட அவர் என்ன சொல்லுங்க, யாரா இருக்கும்? சிரிக்கிறீங்க, யாரா இருக்கும்? கேக் எல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரியாது யாருன்னு சொல்லி, நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்கம்மா. விளங்கல.
எல்லாரும் இங்க வந்தானே.
தெரியாதா? பாசம் இல்லை, நிறைய பேர் நிக்கிறமான தெரியாதுன்னு சொல்றீங்களா? அதான் கேக்குறேன்.
எல்லாரும் அன்பா தான் இருக்கணும் பிள்ளைகள்.
அன்பா இருக்கிறோம், ஆனா யாருன்னு தான் தெரியாது. என்ன போட்டோக்காரனா வந்துட்டாரு. குரணைக்கும் என்ன அதெல்லாம் யோசிக்கிறீங்களா?
எல்லா பிள்ளைகளும்
எல்லாரும் பாசம், என்னால சொல்ல தெரியல. எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
அஞ்சு பேர், இப்ப ஒரு ஆள் இல்லை, இப்ப நாலு பேர்.
நாலு பேர். நாலு பேரே சொல்லியிருக்கலாம், யாரும் போல கெஸ் பண்ணி எடுத்திருக்கலாம் ஒரு ஆளு. ஆ, நல்ல சிரிச்ச செந்தளிச்ச முகமே, நான் ஒரே சிரிச்சு கொண்டே இருக்கிறேன் அம்மா. இல்ல, நீங்க யாரையும் சொல்லுங்க, நான் சரியோ பிள்ளைன்னு சொல்றேன். ஒரு கேக் கொண்டு தாரோம் ஃபர்ஸ்டா. என்ன அந்த கேக்கை கொடுத்துட்டு, கேக்கை கொடுங்க. உங்களுக்கு ஒரு கேக் கொண்டு கொடுத்துருக்காங்க. அம்மாக்கு எத்தனையாவது பர்த்டே? அப்ப சரியா தான் கொண்டு வந்திருக்கோம். என்ன சந்தோஷமா இருக்கா? ஆ?
நான் இவளால பிறந்த நாள்னா எனக்கு விருப்பம் இல்லை. இவர்கிட்ட ஆசைக்காக தான்.
அவர் பக்கத்துல இருக்காரு, கூட தான் இருக்காரு. என்ன?
அவருக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டவர், அவருக்கு செய்ய முடியல.
அட, அவருக்கு செய்யல என்ன?
நான் அவர்கிட்ட ஆசைக்கு இவருக்கு செய்யணும் இல்லை. எனக்கு இந்த பிறந்த நாளை கொண்டாடுறது ஒன்றும் பிடிக்காது.
விருப்பம் குறைவு, அது சரிதானே. அம்மாக்கு என்ன பேர்?
புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. என்ன? அப்ப யாருண்டு உங்களுக்கு தெரியாது? சொல்லுங்களேன் யாரையும். உங்களை படிச்சாக்கள் யாரும் அப்ப பழைய நண்பர்கள் யாரும் சொல்லுங்களேன். ஆ? சொன்னாதான் சந்தோஷப்படினோம் அவியல். அவர் ரொம்ப பிடிக்கும் போல என்ன? மகளுக்கு செய்ய போய்க்க அவர்ட்ட சிலை இருந்தது, இங்கேயும் இருக்குதா?
சொல்லுங்க. இருக்க போறீங்களா? இருந்து கதைக்க போறீங்களா? கதிரை தரம் போறோம். ஆறுதலா சொல்லுங்க யோசிச்சு. ஆ, தெரியலையே. பிள்ளைகள் செய்யலையா அப்ப பிள்ளைகள்?
அதான் பிள்ளைகளோ ஆசிரியரும் தெரியல.
இப்ப சும்மா சொல்லுங்கன்னா சரி ஒன்று சொல்றேன். சொல்ல விடக்கூடாதம்மா, கஷ்டப்பட்டு செய்திருக்கீங்கன்னா சொல்லணும் மேரண்டு. அடுத்த கிஃப்டையும் பார்ப்போமே. அம்மாவுக்கு சுகர் இருக்கா இல்லையா? நான் உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருக்கேன். இருந்து வேணுங்க, இருந்து வேணுங்க. நிறைய பேரன் பேத்தி எல்லாம் இருக்கிறேன் நம்மள இருக்கேன். எத்தனை பேர் பேரன் பேத்தி மேர்?
10 பேர் வேண்டாம்.
அது பிரிச்சு கொடுத்துருவோம் எல்லாருக்கும். இங்கதான் செய்திருக்காங்க, ஊர்ல இருக்காங்க செய்தவங்க, ஊர்ல இருக்காங்க. ஆ, வீட்டை செல்லமா தான் இருக்கிறீங்க போலே.
மகளும் மருமகனும்.
மகளா?
மகளும் மருமகனும்.
ஆ, என்ன பேர் மகளும் மருமகன்? நிறைய பேர் இருக்கிற, வேற சொல்ல போறீங்க பாப்போம். பிரபாலினி.
மருமகன்.
மருமனுக்கு என்ன பேர்?
சுந்தரலிங்க கொடுக்க.
சுந்தரலிங்க குருக்கள். அவரா? வேற என்ன செய்திருக்க மாட்டோம்.
இல்லை, ஊருக்கு இருந்தால்.
ஊரு.
மகன் செய்திருக்கார்.
மகன் எங்க ஊர்ல இருக்கிறாரு? என்ன பேர் மகனுக்கு?
தனஞ்சியன்.
ஆ?
தனஞ்சியன்.
ஆ, எனக்கண்டா அப்படி தெரியல. இந்த பேர்ல யாருமே செய்யல. ஆ, சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு முதல்ல? ஆ? அம்மாக்கு வேர்க்குது. நான் கேட்குற கேள்வியில பயந்துட்டீங்க இல்லையா? ஆ? அடுத்த கிஃப்டையும் பாப்போம். அம்மா சரியா வெக்கப்படுறா. நான் என்ன ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லுங்க, நேரம் இருந்தாலும் நன்றி சொன்னா தானே. ஆ, நன்றி சொல்லுவோமா தந்தாக்களுக்கு? நன்றி சொல்லுவோமா? ஆ, எப்படி சொல்ல போறீங்க நன்றி?
அதான் யாரும் தெரியாமல் செய்தான் வளர்ப்பதற்கு.
நன்றி. என்ன செட்டியா வைக்க போறீங்க? செட்டியா வைக்க போறீங்க. சரி, இதை எழுத்து பாருங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்ன இருக்கு உள்ள தெரியாது. ஆ, வெயிட்டா இருக்கும்.
இல்லை, லேசாக இருக்கு.
அப்போ ஒரு 500 ரூபா பெறுமதியா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன அப்படிதானே? தெரியாது. வேணுமா வேண்டாமோ? சிட்டி பாருங்களேன். நீங்க வச்சுட்டு அது உள்ள என்னன்னு தெரியாது. என்ன இழுத்து பாருங்க. போவ இழுங்க மேல. ஓ, மேல இழுங்க, மேல இழுங்க. என்ன இருக்கு உள்ள? காசா? காசு மாலை. என்ன சிட்டிப்ப பாருங்க. காசு பிடிக்குமே விருப்பமா? எவ்வளவு இருக்கு உள்ள? ஆ? ஆக்களை தான் தெரியா செய்த ஆக்களை. எவ்வளவு காசு இருக்குன்னு தெரியும் தானே. உங்க பேரன் பாக்குறாரு உங்களை. ஆ, இழுங்க இழுங்க, வேற இழுங்க. இழுக்காட்டி மிச்சத்தை நாங்க கொண்டு வரோம் வீட்டை கட் பண்ணிட்டு. எவ்வளவு வரும் உள்ள?
சொல்லுங்களேன் எவ்வளோ? ஆ, சொல்லணும் யார் செய்தன்னு சொல்லி, இல்லை சொல்லாம போட்டோம்?
சொன்னா எனக்கு தெரியல.
அப்ப நான் சொல்றது இங்க இன்னொரு கிஃப்ட் இருக்கு. காசு வேணுமா உங்களுக்கு? வேண்டாமா? ஆ, அவருக்கு போட்டுட்டேன் பாத்தீங்களா? சரி, நீங்களே போடுங்க அவருக்கு. பிறகு என்ன, எழுதி போடுங்க நீங்களே. அவர்ல சரியான பாசம் தானப்பா கடவுளே. என்ன அவர்கிட்ட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும் உங்களுக்கு. என்ன அவர் எப்படி சொல்லுங்களேன் என்ன வார்த்தை ஏதும். அவர் எல்லாருக்குமே தெரியும். என்ன எவ்வளவு பிடிக்கும் அவரு? பழைய லவ் எல்லாம் வருது போல சிரிக்கிறீங்களா? எல்லாரும் விட்டு நிக்கணும். இதை விட வேற என்ன வேணும் என்ன உங்களுக்கு? கண் கலங்குற மாதிரி கிடக்கு. சீ, அழக்கூடாது என்ன? நாங்க அடுத்த கிஃப்ட் ஏன் பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன் நான். திறாங்க என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிரிச்சு விடுங்க, பிரிச்சு. இல்லை இல்லை, நிற்கணும், பிரிச்சு. இவ தான் செய்தாவோ தெரியல என்ன? அவட பேர் சொல்லல போல நீங்கள். மகள் தானே கூடாது, அதான் அப்படி இருக்கு. ஓகே, பாப்போம் என்ன இருக்குல்ல. யார் இது? உங்களோட அப்பா என்ன? ஐயா என்ன? எதிர்பார்த்துறீங்களா அப்பா காட்டுவோம் மாட்டேதுல போட்டோல? ஆ, அப்பா மிஸ் பண்றீங்களோ? ஆ, பிடிச்சிருக்கா இந்த போட்டோ உங்களுக்கு தந்த? சந்தோஷமா? இதை வச்சு தெரியுமா யார் உங்களை பாசம் பண்ண, யார் அனுப்பினு தெரியுமா இதை பார்த்தோன்னு? ஆ, ஆசையா பாக்குறீங்களே. என்ன பிள்ளைக்கு தெரியும் உங்களுக்கு அப்பா பிடிக்குமான்னு சொல்லி?
எல்லாருக்குமே தெரியும், எல்லா பிள்ளைகளுக்குமே தெரியும் அப்பா தான் உயிர்.
அப்பா உயிருமண்டு இவரை விட.
இல்லை, எங்கட வீட்டில் அம்மா அப்பா தான் என்ன இவ்வளோ ஆளாக்கி விட்டது.
கண்டிப்பா தானே. இதான் பெரிய கிஃப்ட். இந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன அங்கால அவர் நிக்கிறார், கையில் அப்பா இருக்கிற, வேற என்ன வேணும் உங்களுக்கு? ஆ? என்ன பார்க்க சந்தோஷமா இருக்கு. இதான் கடைசி கிஃப்ட். இதெல்லாம் தெரிய போது உங்களுக்கு யார் தந்தேன்னு சொல்லி. அதான் நான் சொல்லாமலே இருக்கிறேன். சரியா? இதை பிரிப்போமா? அல்ல நான் வீட்டை கொண்டு வரோம், வேண்டாம். ஆ, சிரிப்புக்கு தான் காசு. இப்படி ஃபுல்லா சிரிச்சு கொண்டிருக்கீங்க என்ன?
அவ தான் ஃபர்ஸ்டா பார்க்க போறா. அவட பக்கம் தான் படம் இருக்கு. என்ன யார் இருக்கிறது உள்ள பாப்போம். யார் செய்தான்னு தெரியுமா இப்ப? வடிவ நீங்க வடிவ பாருங்க, எங்களுக்கு வடிவ பாருங்க நீங்க. விளங்கல? ஆ, இல்ல கூப்பிடுங்களேன் பாப்போம் யாருண்டு. செல்லாவ பேரை விட எங்களை பிரபாலின்னு சொன்னாங்க. வாங்க, தெரியுமா அவதான் செய்தேன்னு சொன்னீங்க. அவட பேர் என்ன முதல்ல? அப்ப சரியான பாசம் என்ன? நீங்க போன முறை சொன்னீங்களா, முறை அப்பா இப்படி தான் கதைக்கிறீங்க, தன்னை பற்றி கதைக்கலையாமண்டு. இந்த கவிதையை வாசி பாத்தீங்களா அக்கா? வாசி காட்டுங்க ஒருக்கா.
ஆயிரம் முறை காயப்படுத்தினாலும் பல முறை முகம் சுளித்தாலும் பாசத்தை தவிர வேறு எதுவும் காட்டத் தெரியாத என் தாயே, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இப்ப உங்களை பற்றி சொல்லியாச்சு, உங்களுக்கு கொண்டாட்டமே செய்தாச்சு என்ன? ரெண்டு பேர்லயே பாசம். அதுக்கு டைமுக்காக தான் அக்கா வெயிட் பண்ணியிருக்கா. ஏதாவது சொல்ல போறீங்களா? ஆ, கேக் கட் பண்ணுவோம் நாங்களே என்ன? தம்பிக்குட்டி என்னையா? தம்பிக்குட்டி, தம்பிக்குட்டி, ஹலோ, யாருக்குண்டே பர்த்டே? வெக்கம் ஆளுக்கு. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear அம்மா. Happy birthday to you. ஆ, ஊதி கொளுத்துங்க, கொளுத்தி ஊதுங்க. சந்தோஷமா கட் பண்ணுவோம் கேக்க. சரி, இவ்வளவு பேர பிள்ளை நிக்குது, இவர் கையை வைப்பா நெருப்பில போல இருக்கு. தம்பி குட்டி, ஆ வெட்டி தீத்துங்க மாதிரியா. தம்பி குட்டி வா, மாறி தீத்துங்க வா. வெட்டி மிளகு கேக் தான் பிரச்சனை தீத்துங்க. இங்க தம்பி குட்டியில முழுக்களி மிஞ்ச. என்னாச்சு? யாருக்கு? நீங்க அங்கேயும் நடிச்சிருக்கோம், நீங்க தெரியல வீடியோக்கு. சந்தோஷமா பிள்ளைகளை கூப்பிடுவோமே. சிரிப்பா தான் ஃபேனுக்கு தான் இங்க வருது.
அங்க எங்களை பேர், எங்களை பேர் இங்கே. தீத்துங்க மாதிரி. தானும் தீத்தோணும் மாமா, விடுங்க, அவையில தீத்துறாரு. தாங்களும் தீத்தோம். தங்கம்மா, தீத்தியாச்சு உங்களுக்கு? சந்தோஷமா பிள்ளைகளமா அவங்க அப்படி இல்லை இல்லை வா.
பொம்பளை பிள்ளைங்க
சரணி குட்டி. ஓகே. Right, okay.
என்ன மூக்கு?
முகத்தை மறைச்சு கடைசியில போகலாம் ரெட்டியா. சந்தோஷமா எல்லாருக்கும்? அம்மா பிடிக்குமா எல்லாருக்கும்? பிடிக்காம அப்படி என்ன? நீங்க இதை போல வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், இந்த வீடு முழுக்கலும் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லி Dilu surprise வாழ்த்துறோம். Thank you so much, bye.